ராமன் யாருக்கு பிறந்தான்னா அவனுடைய அப்பனுக்கு புள்ள இல்லாமல் போய் அவன் பொண்டாட்டிங்களை பாப்பானுக்கு விட்டு அந்த பாப்பானே வேலை பண்ணான்னு சொல்லலை. முதல்ல குதிரை வேலை பண்ணி அவளுக்கு உணர்ச்சி ஊட்டி அப்புறம் பாப்பான் வேலை பண்ணான். பாலகாண்டத்தில் பாருங்கள், யாகம் பண்ண உடனே அந்த பொம்பளைங்களை குதிரையோடு விட்டான். உசுரான குதிரையாக இருந்தால் ஏதாவது உதச்சி போடணும்னு சாகடித்து அதனுடைய ஆண்குறியை எடுத்து ராமனுடைய அம்மாளுடைய பெண் குறிக்குள்ளே விட்டு ஆட்டி அவளுக்கு உணர்ச்சியை ஊட்டினான். ஞான சூரியங்கிற ஒரு புத்தகம் இருக்குது, அதை வாங்கி படிங்க தெரியும். அப்புறம் பாப்பானை விட்டான். அவன் சென பண்ணான், பாப்பான் வாங்கிட்டு போனான். ஆகவே கடவுளை மனுஷன்னு கூட அவன் எழுதலை, தெவிடியாள் மகனாக விபசாரி மகனாக உண்டாக்கினான்.
அவன் சாஸ்திரத்துல ஒரு தடவை இப்போ புராணத்துல எழுதிட்டாங்களே, அவன் சாஸ்திரத்தை நாங்கள் மூத்திரத்தை பெஞ்சு தூர போட்டு போயிட்டே இருந்துட்டான் கடந்து. உன்னையே சூத்திரன், உன்னை தேவடியாமேன்ட்டான் தேவடியாமேன்ட்டான், உன்னை அதுன்ட்டான், உன்னை விட்டு போறேன் விட்டு போறேன்னு.
தமிழே முட்டா பசங்க பாஷை காட்டு மிராண்டிங்க பாஷைன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்க எல்லா பையனும். ஒரு பையன் முன்னால் வந்து பேச முடியலையே, என்ன இருக்கும் தமிழ்ல கேட்டா பண்ணிக்கலாமேங்கிறான். அவ்வளவுதான் அந்த பையனால முடியுது. பண்ணி இருக்கிறத விட்டுட்டு ஏன் பண்ணிக்க போற முட்டாளே?
தமிழ் சனியே, தமிழ்ல என்ன இருக்கு? தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி. சரி, நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழுமைக்கு? எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை? இந்த சனியன்ல தானே, இந்த சனியன்ல தானே பேசுனீங்க. அப்ப எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது? ஆதாரம் என்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியிடுங்க, நான் எடுத்தாரேன் ஆதாரம். இப்ப நான் வெளியிட்டு இருக்கிறோம்ல, நாங்க என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தல அப்படின்னா நீங்க அரசுடமே ஆக்கிட்டு சரியான ஆண்மக்கள் என்கிட்ட ஆதாரம் கேளு, நான் தரேன். எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழிச்சு முன்னாடி வந்த என் தாத்தன் பாட்டனெல்லாம் நசுக்கி தள்ளிட்டீங்க.
செந்தமிழ்நாடு என்னும் போதினிலே வெங்காயம் வந்தது காதுக்குள்ளேன்னு. நீங்க என்னடா பேசுற? அவன் என்ன சொல்றான்னு கேட்டா அல்லவா உன்னுடைய நாட்டோடைய யோகியதை தெரியும். இங்க பாடி போட்டா போதுமா? அங்க போனா இல்ல தேள் தேள் கொட்டுது காதுல.
ஒருத்தர் ஐயா பெரியார் அவர்கள் செந்தமிழ் நாடுன்னும் போதில வெங்காயம் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு. வெங்காய வியாபாரிகளுக்கு வேற என்ன பாய்? மளிகை மண்டியில வெங்காயம் வித்தவங்களுக்கு வேற என்ன பாய்? சகிக்கல, பொறுக்கல. எங்கள் தந்தை என்ற எங்கள் தந்தையர் நாடென்னும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சு நிலங்கிறான். ஒரு திமிர், ஒரு ஆற்றல் அப்படி ஏறுறாங்கிறான். இது என் நாடடா, என் அப்பன் நாடடா என்று சொல்லும் போது ஒரு திமிர் ஏறுதுங்கிறான்.
கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்புனவன் அயோக்கியன், கடவுளை கும்பிடுறவன் காட்டுமிராண்டி பெயர். ஆத்மா, மோட்சம், நரகம், மறுபிறப்பு, பிதிர்லோகம் ஆகியவர்களை கற்பித்தவன் அயோக்கியன், நம்புகிறவன் மடையன், இவற்றால் பலன் அனுபவிக்கிறவன் மகா மகா அயோக்கியன்.
கடவுள் மறுப்பு என்பது இறை மறுப்பாளர், கடவுள் மறுப்பாளர் என்றுதான் கற்பித்திருக்கணும். கடவுள் இல்லை என்று சொல்பவன் தான் பகுத்தறிவாதி என்று கற்பித்தது தவறு. பள்ளிக்கூடத்திற்கு போகாது படிக்கவே படிக்காத ஒருவனை இந்த மேடையில் இருக்க வைத்து கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்லிக் கொண்டு என்றால் அவன் கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பான். இப்ப போற வாரவெல்லாம் எவ்வளவு பெரிய அறிவாளி இவரு, பெரிய பகுத்தறிவாதி என்று சிந்தித்தால், என்று ஏற்றுக்கொண்டால் எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். ஆடி பட்டம் தேடி விதை என்று சொன்னவன் பகுத்தறிவாதியா இல்லையா? அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் என்று கற்பித்தவன் பகுத்தறிவாதியா இல்லையா? மாங்காய் காய்ச்சால் மங்கும், புளியங்கா காய்ச்சால் பொங்கும். வேளாண்மை வந்து பொங்கும் என்றானே அவன் பகுத்து அறிந்து சொல்லலையா? அவன் பகுத்தறிவாதி இல்லையா? எப்படி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனும் தாமஸ் ஆல்வா எடிசனும் சார்ஜ் ஸ்டீவன்சனும் அப்துல் கலாமும் பகுத்தறிவாதிகள் இல்லையா? இறைவன் நம்பிக்கை உள்ளவர்கள், வழிபட்டவர்கள், ஆனால் பகுத்தறிவாதிகள். பகுத்தறிவு என்பது என்ன? அப்ப தவறா கற்பிக்கப்பட்டிருக்கு. அதனால கடவுளை வழிபடாதவன் கடவுளை மறுப்பவன் தான் அறிவாளி என்று கற்பித்தது தப்பு.
இலக்கியம் எழுதுகிற முட்டாளு ஆரம்பத்திலேயே கல்யாண வீட்டிலேயே அவன் செவிலா பின்னால போயிட்டான்னு எழுதுறானே, இந்த மாதிரி ஒரு இலக்கியம் யாருக்கு என்ன லாபம் அப்படின்ட்டு நான் அந்த இதை பற்றி சொன்னேன், சிலப்பதிகாரத்தை பற்றி. அதுக்கு அந்த புலவன் ஒரு பையனை பிடிச்சி உட்கார்ந்துக்கிட்டு, நமக்கு சரியா படிக்க தெரியல, ஆனதுனால இதையெல்லாம் குற்றம் சொல்றோம், அவன் பண்ணுனது அவன் செவிலியா வீட்டுக்கு போனது தப்பு தான், அது அவன் பேர்ல தப்பு இல்லை, கண்ணகே கவர்ச்சியா இல்லை. அதே மாதிரி எழுதியிருக்கிறான் ஐயா, பயிற்சின்னா அசுத்தம், சுத்தமா இருக்கக்கூடாது பெண்கள். நான் எத்தான் சொன்னேன், எவ்வளவு வேதனை எனக்கு இருக்கும். வள்ளுவம் பாடுனா என்னமோ பெய்யனு பெய்யும் மழை, புருஷனை கும்பிட, கடவுளை கும்பிடாம புருஷனை கும்பிடுறவோ மழை பெய்யுன்னா பெய்ய வேணும்னு.
இருபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களாம் குப்பையா? இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு, அதையெல்லாம் நீங்க குப்பைங்கிறீங்க. வள்ளுவன் ஒரு முட்டாப்பைய, கம்பன் ஒரு முட்டாப்பைய, அவன் ஒரு எதிரி, இளங்க ஒரு எதிரி, இதை இதெல்லாம் எதிரிங்கிறீங்க. படிக்கவே இல்லைன்றீங்க. நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் பாரு. ஒரு காலம் தானே. இப்ப எது சரி? எது சரி? கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான், புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புற வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுங்கிறான். யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான். இவர்களை போல புரட்டு பொய் வச்சுட்டு தெரியலவன். உண்மை வேறு, இது புகழ்ச்சி இல்லைங்கிறான். நீங்கள முட்டாள், ஒண்ணுமே படிக்கல, அவன் முட்டாள், திருக்குறள் திருவள்ளுவர் ஒரு முட்டாள் அப்படின்னா நீங்க யாரு? எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க? என் மனைவி நான் இருக்கும் போதே இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உற வச்சுக்கிட்டு அதை குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு மாநாட்டில் தீர்மானம் போட்டவர். இது பெண்ணே உரிமையில வருதா? கற்பப்பைய அறுத்து வீசு, அறுத்து வீசு. நீ எதுக்கு புள்ள பத்துக்கிற? எதுக்கு புள்ள பத்துக்கிற? தாலி கட்டி நீ உனக்கு நீ புள்ள பெத்துக்கிறாத, புள்ள பெத்துக்கிறாத, புள்ள பெத்த அடிமையாகாத. கற்பப்பையை அறுத்து வீசு என்று பெரியார் சொன்னார் பெண்ணிய சுதந்திரத்துக்காக. நீ சுதந்திரமா இரு என்று சொன்னார்ன்றீங்களே, உங்க பொண்டாட்டியெல்லாம் ரெண்டு மூணு புள்ள பெற்றிருக்காங்களே, ஏன் கற்பப்பையை அறுத்து வீசல? இப்ப உங்க பெரியார் சொன்ன சுதந்திரத்தோட உங்க மனைவியில நீங்க வாழ வைக்கலையா? பதில் யாராவது இருக்கா?
பெரியாருக்கு தனக்கு குழந்தைகள் இல்லை அப்படிங்கிற கவலை இருந்ததா? தனக்கு பிறகு ஒரு வாரிசு இல்லை அப்படிங்கிற ஏக்கம் எப்போதாவது தென்பட்டிருக்கிறதா?
அவருக்கு ஒன்றும் தனிப்பட்ட பாசம், அந்த பிள்ளை பேர குழந்தை அதுன்னு அவங்க வந்தால் என்ன எப்படி இருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்பார், அவ்வளோதான். அதோட ஐயா சொல்லுவார், பாசத்துக்காக மனுஷன் பிள்ளை பெற்றுக்கணும்னு அவசியம் என்ன இருக்குது? என்ஜாய்மெண்ட் விதவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் ஐயா இங்கிலீஷ்லேயே கூடுதல் சொல்லும்போது. என்ஜாய்மெண்ட் விதவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் மகிழ்ச்சி அடையிறேன், அதுக்காக நான் தூக்கி பண்ண அவசியம் இல்லையா, அவன் போனால் போயிட்டு போகிறான் அப்படின்னு நினைப்பார். அந்த உணர்ச்சி பூர்வமாக.
என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. பாசத்தை காட்டுறதுக்கு எவனாவது பிள்ளைய பெறுவானா? அவனுக்கு மகிழ்ச்சி வேணும், அதனால உறவு வச்சுக்கிட்டான், அதுக்காக அந்த பெண்ணை தூக்கி சுமக்கணுமா என்ன? அப்படியே போயிட வேண்டியதான். அப்படின்னா இது எப்படி? இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சுன்னு சொன்னதை எப்படி ஏற்கிறீங்க? எப்படி எதிர்க்கிறீங்க? பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு முகமதியருக்கு அப்படி கூட சொல்ல, துலுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலாக பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கெல்லாம் சான்று கேட்கல.
தமிழர் அரசு, தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காலிகள்னு பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல. தமிழர்னு பேசுறதுதான் இன துவேஷம், இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி? தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி? திராவிட திராவிட இனத்திற்கு எதிரினா யாரு திராவிடன்? யாரு திராவிடன்? அது எப்படி தமிழர் இல்லாத இங்க ஏன் ஒரு திராவிட இனம் தனியா இருக்கா? தனியா இருக்கா? மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களையெல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்கல்ல. அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான், கம்பன் வந்தான், கபிலன் வந்தான், இளங்கோ வந்தான், ஔவை அறிவு மூதாட்டி வந்தால், இத்தனை இலக்கியங்கள், இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது. உலகிலே ஆகச் சிறந்த வாழ்வியல் நன்னறி வகுத்து கொடுத்துருக்கான் வள்ளுவன். உலகம் புற கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது, இதெல்லாம் எப்படி வந்தது? படிக்க வைக்காம தான் வந்ததா? பெரியார் அவர்கள் கடைசி வரை ஆரிய தலைமை. மூதறிஞர் ராஜாஜி அவரோட நட்போடு இருந்தாரா இல்லையா? ஆரிய தோ ஆரிய தனிப்பட்ட கிணிப்பட்டெல்லாம் பேசக்கூடாது, கூட்டா இல்லையா? கூட்டு. நீங்கள் அம்மா மணியம்மையை கல்யாணம் செய்ய வரும்போது எனக்கு சாட்சி கையெழுத்து போட வாங்கன்னு யாரை கூப்பிட்டீங்க? துணை கலைச்சது யார? ஆரியத்தை. இது இது சும்மா தனிப்பட்டதா? சரி, இதை விடுங்க. பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இங்கே இருந்து வெளியில திமுக திராவிடர் கழகத்திலிருந்து வெளியில வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தேர்தலில் போட்டியிடும் போது போட்டியிடும் போது மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தலைமையில் இருந்த சுதந்திரா கட்சியோடு கூட்டணி வச்சாரா இல்லையா? வச்சாரா இல்லையா? இப்போ எப்படி திராவிடம்னு பேசலை, அந்த இதுன்னு பேசலைன்னா ஆரியம் உள்ளே வந்துடும்னா ஆரியத்தின் தோல் மேலே என் கைவிட்டு கூட போனேன். அதை விட கொடுமை, இந்த பாரதிய ஜனதாவின் தாய்க்கழகமாக இருந்த ஜங் சனசங்கோட கூட்டணி வச்சீங்களா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இந்த ஆரிய கட்சி ஆரியம் உள்ள வந்துடும் திராவிடம்னு இல்லைன்னா அப்படின்னு சொல்ற நீங்க ஐயா ராஜாஜியோட கூட்டணி வச்சது ஏன்? பாரதிய ஜனதாவின் தாய் கழகம் அதோட ஜனசங்கோட கூட்டணி வச்சது ஏன்? எங்க தாத்தா என்ன பண்றாரு, முத்துராமலிங்கத்தேவர் இறக்கும்போது சொத்துக்களை எல்லாம் ஏழை வழக்கி எழுதி கொடுத்துறாரு, எழுதி கொடுத்துறாரு. இதுல பாருங்க, இவர் சாதிய தலைவர். யாரு? முத்துராமலிங்கத்தேவர் சாதிய தலைவர். ஏழைகளுக்கு தன் சொத்தையெல்லாம் எழுதி கொடுத்தவர் சாதி தலைவர் ஆயிடுறாரு. தன் சொத்துக்கு தனக்கு பிறகு ஒரு வாரிசு வேணும்னு எழுபது வயசுல திருமணம் பண்ண பெரியார் புரட்சியாளர் ஆயிடுறாரு. எப்படி இருக்கு?
சொத்தை ஏழைகளுக்கு எழுதி கொடுத்த என் தாத்தன் முத்துராமலிங்கத்தை வேண்டா புரட்சியாளர், அவன் தானே புரட்சியாளர். சொத்தை பாதுகாக்க ஒரு வாரிசு தேடிய உடனேயே நீங்கள் போராளி அல்லாமல் முதலாளி ஆகிவிட்டீர்கள்.